Praise the Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களை பார்த்து சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, கர்த்தரின் மகிமை வெளியரங்கமாகும், மாம்சமான யாவும் அதை ஏகமாய் காணும். ஆமீன். இப்போ தேவனுடைய வல்லமை வெளிப்பட்டு கொண்டு இருக்கிறது. தேவனுடைய மகிமை என்பது பரலோகத்தின் மகிமை பூமியில வெளிப்படும் போது ஒரு பலத்த மாற்றம் உண்டாகும். பிசாசின் கிரியைகள் அழிக்கப்படும், இருளின் ஆதிக்கங்கள் முடிவடையும். இந்த பில்லி சூனிய மந்திர வல்லமைகள் செயல்படாமல் போய்விடும். மனிதர்களுக்கு ஏமாற்றுகிற வஞ்சிக்கிற ஆவிகளின் கிரியைகள் முடக்கப்பட்டு விடும். எதிலையுமே தேவனுடைய மகிமை காணப்படும். உண்மையான தெய்வத்தினுடைய சந்தோஷம், ஆசீர்வாதம், நன்மைகள் தொடர்ந்து வரும். அந்த மாதிரி தேவனுடைய மகிமை வெளியரங்கமாகும். அதுக்கு பேர் தான் எழுப்புதல். அதுக்காக தான் நிறைய சபைகளில் நிறைய இடங்களில் ஜெபம் நடத்துகிறாங்க. ஆண்டவர் வாக்கு கொடுக்குறார், சீக்கிரத்தில் கர்த்தருடைய மகிமை வெளியரங்கமாகும், மாம்சமான எல்லாருடைய கண்களும் அதை ஏகமாய் காணும். அந்த மகிமையை நீங்கள் காண விரும்புகிறீங்களா அப்படின்னா நீங்கள் ஜெபிக்கணும். ஆண்டவரே, உங்கள் மகிமை பூமி எங்கும் வெளிப்படணும். அந்த பரலோகத்தின் மகிமை பூமியில இறங்கி வரணும். இருளின் ஆதிக்கங்கள் அழியணும். மக்களை வேதனைப்படுத்துகிற, அடிமைப்படுத்துகிற பாவ சாபத்தின் கிரியைகளை கொண்டு வருகிற சாத்தானுடைய கிரியைகள் முடக்கப்பட்டு தேவனுடைய மகிமை உலகம் முழுவதும் வெளியரங்கமாகணும்னு நீங்கள் ஜெபிக்கணும். நாம் தாகத்தோடு ஜெபிச்சோம் அப்படின்னா நிச்சயமாக அதை காண்போம். ஜெபிக்கலாமா? எங்கள் நல்ல தகப்பனே, அப்பா, உம்முடைய மகிமை வெளியரங்கமாகும் என்ற வாக்குத்தத்தத்திற்காய் ஸ்தோத்திரம். நாங்களும் அதை பார்க்கும்படியாக எங்கள் காலத்தில் இந்த எழுப்புதலின் மகிமை வெளியரங்கமாகட்டும். ஆவியானவர் ஊற்றப்படட்டும். மாபெரும் ஆவிக்குரிய மாற்றம் வரட்டும். விசுவாசத்தோடு உம்முடைய மகிமையை எதிர்பார்க்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you.